தாயே ஓடி வா.
கைதட்டுங்க.
ஆசாமி ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
நல்லா கைதட்டு நம்ம தெய்வத்துக்கு தாயே.
ஆசாமி ஓடி வா தாயே.
ஓடி வா தாயே. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
அத்தமலை எல்லையிலே மல்லகுல முத்து மாரி ஓடி வாமா.
இந்த நூறு எல்லையிலே எல்லையிலே கோயில் கொண்ட முத்துமாரி ஆடி வாமா.
எல்லையொரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
அங்கார கொண்ட தெய்வம் தெய்வம் தாயே ஆடி வரும் நேரமம்மா இந்த நேரம்.
அங்காரம் கொண்ட தெய்வம் ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
ஓங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே ஓடி வரும் நேரமம்மா நேரமம்மா.
ஓங்காரம் கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
உத்தமியே பத்தினியே
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓடி வரும் நேரமம்மா நேரமம்மா.
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே உலகளும் நாயகியே ஓடிவாமா.
முகத்தழகி முகத்தழகி மகமாயி ஓடி வாமா ஆடி வாமா.
முகத்தழகி முகத்தழகி தாயே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
இத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே பெரிய பிள்ளையிலே பிள்ளையிலே
கூட்டத்திலே கூட்டத்திலே தாயே எடுக்கிற பிள்ளையிலே
அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே வல்லபியே ஓடி வாமா ஆடி வாமா.
அங்காரம் கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே அடிவர வேணுமம்மா வேணுமம்மா.
கடல சுடலவனோ சுடலவனோ தாயே நடு சுடலை பிள்ளைவனோ பிள்ளைவனோ.
பிள்ளை கரியடி கரியடி தாயே விளையாடு மத்தினியே ஓடிவாமா.
வைப்பு கால்களுக்கு கால்களுக்கு தாயே இருக்கலம்பு சல்லடமா சல்லடமா.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே பெருமச்சு பாப்பவளே ஓடிவாமா.
மணல் வாரி அம்மையாக அம்மையாக தாயே மக்களையும் காப்பவளே ஆடிவாமா.
மந்தையில வாழ்ந்தவளே வாழ்ந்தவளே தாயே ஓடி வர வேணுமம்மா இந்த நேரம்.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா ஏழு பேரை அலைக்கட்டுமா.
வாழ்பவளே அலைக்கட்டுமா மாரியம்மன அலைக்கட்டுமா.
தாயே மந்தையில வாழ்ந்தவளே அலைக்கட்டுமா தாயே உத்தமியே.
பத்தினியே அல்லை கட்டுமா.
மங்கள் நாங்கள் அல்ல கட்டுமா, இவங்களோ காணிக்க பணம் அல்ல கட்டுமா,
சாமி தாயே சாம்பிராணி வாசக்காரி அல்லை கட்டுமா, மக்களோட மேனியத்தை அல்லை கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்கா தங்க ஏழு பெற்றால் அல்ல கட்டுமா.
தாயே அல்லை கட்டுமா, தாயே அல்லை கட்டுமா, அக்கா நீங்க எழுபது அல்லை கட்டுமா.
தாயே மகமாயி பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. மக்களை தெய்வம் நீங்க கீழே விழுந்துடக்கூடாது. அதனால தயவு செஞ்சு இருக்கக்கூடிய விழா கமிட்டியாளர்கள் கொஞ்சம் உட்கார்ந்தா தான் தெரியும். ஏன்னா பின்னாடி யார் யாராங்க நாங்கள் பார்த்து தான் பேச முடியும். அதனால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த சைடில் நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. எந்திரி சாமி, மக்களை காக்கக்கூடிய தெய்வம், நீ கீழே விழக்கூடாது. எந்திரி பார்ப்போம். அது மட்டுமில்லை, எந்த ஒரு மந்தையிலையும் பேரு சொன்ன ஆத்தா வந்துட மாட்டான். கண்டிப்பாக இந்த மந்தையில ஆங்கார கொண்ட தெய்வம் மக்கள் எல்லாம் காக்கக்கூடிய நாட்டாம்பள்ளி முத்தமாரியம்மன் வந்திருக்காங்க. சும்மாவா அந்த சின்ன குழந்தை மேல ஆத்தா ஆடிட்டு இருக்கா. அதனால சொல்றோம், தயவு செஞ்சு எங்களுக்கு கையை தட்ட வேணாம். சாமியார்களை தான் பாக்குறீங்க. இது நினைச்சவனே யாருமே இந்த ஏழு எலுமிச்சங்களை எடுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு சொல்றோம், கை தட்டி கொஞ்சம் ஆரவாரப்படுது. ஏன்னா தெய்வத்துக்கு மனுஷனுக்கு மனுஷன் வைக்கப்படுது, தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. நீங்க போற குலவ சத்தம் அந்த சமயபுரத்தை கேட்டு ஆத்தா உலாவி வரணும். நல்லா கைதட்டுங்க, குலவு போடுங்க.
நம்ம ஊர் வாசலில பொன்னழகி அம்மன் வாசலில உன் பிள்ளை யார் என்று அடையாளம் காட்ட வேண்டும். துள்ளி குதித்து ஓடோடி வர வேண்டும். இந்த களியை வந்து எடுத்து ஆடணும். வாசலை பார்க்கலாம். நம்ம ஊரு மந்தையிலே மந்தையிலே ஓடோடி வாமா. பொன்னழகி ஆடி வாடி ஆடி வாடி.
ஒரு சொல்ல வாசலிலே வாசலிலே.
வாடா வாடா ஐயா, வா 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 சாமி, வாடா வாடா வாடா, வா வா வந்து எடு சாமி, எடு, வா முன்னாடி வா, நீ ஓடி வா ஓடி வா எடு சாமி, வா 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 வாடா ஐயா, ஐயா வாமா வாமா ஏ தாயே.
ஓடி வாமா,
தாயே மகமாயி
இன்னும் இரண்டு கனி இருக்கின்றது. நமது கண்ணபுர மாரியம்மனும் சமயபுரத்து மாரியம்மனும் இருக்கின்றது. உன் பிள்ளை யார் என்று அடையாளம் காட்ட வேண்டும். வா சாமி, பக்கத்துல வா. ஏன் தள்ளி தள்ளி போய் நிக்கணும்? ஆடுறீங்க, வாங்க பக்கத்துல வாங்க.
ஆடி வர வேணும் அடி
சும்மா ஆடிக்கிட்டே நிக்க கூடாது. சாமினா வந்து எடுக்கணும். வா சாமி, மனம் உழுந்து ஆடணும். உன் பிள்ளை யார் என்று அடையாளம் காட்ட வேண்டும். துள்ளி குதித்து ஓடோடி வர வேண்டும். வா சாமி பார்க்கலாம்.
வாசாமி வந்துட்டு நிக்க கூடாது. ஏன்னா இந்த கனி எடுத்து ஆடினாக்க கண்டிப்பாக உன் ஊர் மக்கள் யாருன்னு தெரியும்ல.
நாட்டமலை இல்லை இல்ல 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 ஆடி வர வேணும் அடி
மந்தையிலே மந்தையிலே ஆடி வர வேண்டும் பொன்னழகி.
திருவப்பூர்
மந்தையிலே ஆடி வர வேண்டும் பொன்னழகி.
ஆடி வர வேணும் அடி
அந்த சமயபுரம் சமயபுரம்
சாஞ்சா சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
கண்ணபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வர வேண்டும் மாறி பொன்னழகி.
கண்ணபுரம் எல்லா விட்டு எல்லா விட்டு.
தாயே மகமாயி நல்லா கைதட்டலாம். கைதட்டுங்க. தாயே மகமாயி. அவங்க அடிக்கிற சத்தம் தான் கேட்குது, கை தட்டி குழம்பு போட மாட்டேங்குது. எந்த ஒரு மந்தையிலுமே கண்டிப்பா தாயகப்பட்டவள் கூப்பிட்டோன்னு வந்துட மாட்டா, கொஞ்ச நேரம் ஆயிட்டா வருவா. ஆனா
நமது ஊரு தெய்வம் உண்மையுமே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், சக்தி வாய்ந்த தெய்வம். நம்மளாம் வாழ வச்ச தெய்வம். பச்சை குழந்தைங்க மேல ஒரு தெய்வம் இறங்குதுன்னா நமது பொன்னழகி வாசலில நம்மளெல்லாம் வாழ வச்ச தெய்வத்தை கையெடுத்து எல்லாம் கும்பிடுங்க பார்க்கலாம். கும்பிடுங்கயா. ஏன்னா இப்ப ஏழூர் முத்துமாரியும் நமது பொன்னழகி வாசல்ல வந்துட்டான்.
கண்டிப்பாக தாயகப்பட்டவர் மனம் குளிர ஆடினா மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம ஊரில் மழைமாறி பொழிஞ்சது ஐதீகம். தயவு செஞ்சு அந்த முக்கால புறா எடுத்து விடுங்க. பேர் ஆயா முக்கால எடுத்துட்டு கை தட்டுங்க கொஞ்ச நேரம் நம்ம தெய்வத்துக்கு பொன்னழகிக்காக.
மனம் உழுந்து ஆடட்டும், எல்லாம் ஆடவர் பண்ணுங்க. பெண்கள் நல்லா குரல் எடுங்க, ஆண்கள் நல்லா விசில் அடிங்க. ஏன்னா நம்ம பொன்னழகி அம்மனுக்காக ஒரு பத்து நிமிடம் நல்லா ஆடவர் பண்ணுங்க. பார்க்கலாம். உடுக்கை சத்தாங்க பொன்னழகி எழுந்தார வேண்டும் அம்மா பொன்னழகி.
தாயே
உடுக்கை சத்தம் கேட்பவனே பொன்னழகி தாயே ஓடி வர வேண்டும் பொன்னழகி.
குதிரையிலே ஆடி வர வேண்டும் பொன்னழகி.
வெள்ள குதிரையில குதிரையில ஆடி வர வேண்டும் பொன்னழகி.
பத்தினி தெய்வமணி பொன்னழகி, உடுக்கை சத்தங்க பொன்னழகி.
பத்தினி தெய்வமணி பொன்னழகி ஆடி வர வேண்டும் பொன்னழகி.
கிளம்பிட்டாளா,
ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா,
ம்.
நல்ல கரகமணி உனக்கு கரகமணி ஓடி வர வேணுமணி தாயே வேணுமணி.
பொல்லாத கோபக்காரி பொன்னழகி, அடிவர வேண்டும் பொன்னழகி.
ஏ பொல்லாத கோபக்காரி கோபக்காரி ஆடி வர வேணுமணி பொன்னழகி.
அஞ்சு நாகம் போல அடிவர வேண்டும் பொன்னழகி.
நீ அஞ்சு தலை நகம் போல நகம் போல நீ ஆடி வர வேணுமணி பொன்னழகி.
கூட்டத்திலே உனக்கு எத்தனைய பிள்ளையிலே பிள்ளையிலே
அக்கினிய கையில் ஏந்தி பொன்னழகி
வா.
நீ அடிவாமா நீ ஓடிவாமா அங்கார கொண்டவளே அடிவாமா.
ஓடிவாமா ஓடிவாமா உங்கார ரூபம் கொண்டு ஓடிவாமா.
ஓடிவாமா ஓடிவாமா உங்காரம் கொண்டவளே ஓடிவாமா.
போதும், ரொம்ப நேரம் பச்சை குழந்தைங்க ரொம்ப நேரம் ஆடக்கூடாது. அப்படியே கனியை கொண்டு வந்து இறக்கி வைக்க போதும்.
இப்பொழுது ஒவ்வொரு தெய்வமாகப்பட்டது பெயர் சொல்லக்கூடிய வேளையிலே ஒவ்வொரு தெய்வம் மனம் குளிர்ந்து வந்து இறங்கி ஆடுவார்கள். அது மட்டுமல்ல, இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே தயவு செஞ்சு கொஞ்சம் கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. அதே மாதிரி விபூதி போட்டோன்னே அருள் என்றும் எல்லாம் சின்ன குழந்தைங்க கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒரு ஏழு வயசு எட்டு வயசு தான் இருக்கும். அவன் மேல ஆத்தா அருள் கொண்டு ஆடுறான்னா கண்டிப்பாக நம்ம ஊர்ல மழை மாறி பொழுது ஐதீகம். அதனால நல்லா மனசா தலைக்கு மேல கைதட்டுங்க பார்ப்போம். எல்லாம் தலைக்கு மேல கைதட்டுங்க.
முதல் கனி நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கனி. வாசாமி பார்க்கலாம். நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே ஆடி வர ஆடி வர
ஓடியா ஓடி வா
ஏ மல இல்ல இல்ல தாயே இல்ல இல்ல வேணுமாரி தாயே முத்துமாரி
ஓடி வா வாசல் ஓடியா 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 ஓடியா
ஏ நாட்டமல இல்ல இல்ல ஆடி வர.
வாசல் வாசல் ஓடுவோம் கையே. கைத்தட்டு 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 சொல்றா. ஓம் சக்தி
பராசக்தி. இரண்டாவது கனி திருவப்பூர் முத்துமாரியம்மன் கனி. வாசாமி பார்க்கலாம்.
ஓடி வா
திருவப்பூர் மந்தையிலே மந்தையிலே ஆடி வர வேண்டும் முத்துமாரி.
ஓடி வா ஓடி வா தாயே.
திருவப்பூர் மந்தையில மந்தையில ஆடி வர வேணும்.
வாசாமி கைத்தட்டு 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 சொல்றது கைத்தட்டு. ஓம் சக்தி.
புடிச்சுக்கோங்க, உடனே தண்ணி கொடுத்துறாதீங்க.
சொந்தக்காரங்க அப்படியே வாங்க. திருநீர் போட்டா அருண் நின்று கீழே விழுந்துருவாங்க. சொந்தக்காரர் அப்படி நல்லா வாசம் முன்னாடி
மூன்றாவது கனி பொன்னையூர் முத்துமாரியம்மன் கனி. பொன்னையூர் மந்தையிலே நீயும் ஆடி வர வேண்டும் அடி.
ஓடி ஓடி வா. கைத்தட்டு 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 சொல்ற. கைத்தட்டு கைத்தட்டு. ஓம் சக்தி.
பராசக்தி.
பொறுமசாமி
நான்காவது கனி இரண்டரப்பட்டி முத்துமாரியம்மன் கனி. வாசாமி
ஓடி வா ஓடி வா தாயே, எழுந்திரப்பட்டி முத்திமாறு தாயே.
இரண்டரப்பட்டி எல்லையிலே ஆடி வர
இந்த பட்டி எல்லையில ஆடி வரும் முத்துமாரி.
கைத்தட்டு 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 சொல்றாங்க தலைக்கு மேல. ஓம் சக்தி அதேதான்.
பராசக்தி.
ஐந்தாவது கனி நமது வைத்தூர் முத்துமாரியம்மன் கனி. வாசன்
ஓடிவா வைத்தூர் முத்துமாரி தாயே வாசாமி
வைத்தூர் மந்தையிலே மந்தையிலே ஆடி வர வேண்டும் மாறி மகமாயி. வைத்தூர் மந்தையிலே மந்தையிலே
வாசாமி ஓடிவா. கைத்தட்டு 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 சொல்றாங்க மேல. கைத்தட்டு அப்படி
ஆறாவது கனி கண்ணபுரத்தால் கனி. வாசாமி கண்ணபுர மந்தையிலேயும் ஆடி வர வேண்டும் மாறி.
ஓடி வா ஓடி வா.
கண்ணபுர மந்தையிலே ஆடி வர முத்துமாரி. கண்ணபுர எல்லை விட்டு என்ன விட்டு ஆடி வர வேண்டும் மகமாயி.
ஆமா சாமி.
ஏழாவது கனி பொல்லாத கோபக்காரி மஞ்ச முகத்தழகி.
ஆமா.
எல்லாம் ஜோர கை தட்டுங்க.
ஆறு இடத்துக்கு இலை கட்டி சாஞ்சால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். இந்த சமயபுரத்து ஆத்தா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், திருச்சி கரையில வாழ்ந்து வருகின்றார். இந்த சமயபுரத்து ஆத்தாவை பார்க்க நம்மளாம் வருஷம் ஒரு முறை போய் காப்பு கட்டி விரதம் இருந்து பாதத்திறந்து போறோம்ல, அப்பேற்பட்ட ஆத்தாக்காரங்க இங்க இருக்குது. எல்லா சொல்ல தலைக்கு மேல கைட்டு தரலாம். கைட்டு தரலாம் சொல்றா.
சமயபுரம்
ஆமா தாயே அதேதான் ஓடி வா
சாதிச்சாரே கண்ணபுரம் கண்ணபுரம்.
தாயே தாயே
சமயபுரம் உனக்கு சாதிச்சது கண்ணபுரம்.
சாமி. கைத்தட்டு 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 சொல்றாங்க மேல. வா சாமி. ஓம் சக்தி.